கடக லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடக லக்னத்திற்கும் ஒரு விதமான கஷ்டம். இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கை துணையால தான் அவங்க அதிகமாகவே கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவே இந்த விருச்சக லக்னத்திற்கு, நீர் லக்னமாக இருக்கக்கூடிய இந்த விருச்சக லக்னத்திற்குன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, தீராத கடனால ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு ஒரு விஷயத்த அவங்க ஆரம்பிச்சுட்டு அதை சரியா முடிவுக்கு முடியாம அந்த தீராத கடனால அவங்க அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுடைய ஆசையினால் ஏற்படக்கூடிய விளைவு அவங்கள ரொம்பவே பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே மீன லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மீன லக்னத்துக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு எதை பற்றி நம்ம ஆசைப்படுறோம்னே தெரியாது, ஒரு இலக்கு என்பதே இருக்காது. ஏன்னா இந்த நீர் ராசிகளே சில பிரிவுகள் உண்டு. இது வந்து தேங்கிய நீர், ஓடும் நீர், அலையும் நீர் அப்படின்னு சொல்லி, அது கடல் நீரா அல்லது நதி நீரா அல்லது கிணற்று நீரா அப்படிங்கிற ஒரு பிரிவுகள்லாம் உண்டு. இதில் இந்த மீனத்தை வந்து என்ன சொல்லுவோம், கடல் நீர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அவங்க சதா ஏதாவது ஒரு இறைச்சலோட தான் இருப்பாங்க. அவங்க எந்த விஷயத்துக்காக அவங்க போராடுறாங்க, எந்த விஷயத்தை அடையிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்கன்னு கூட அவங்களாலேயே கெஸ் பண்ண முடியாது. இன்னைக்கு ஒரு தேவை இருக்கும், நாளைக்கு ஒரு தேவை இருக்கும், அடுத்து மறுபடியும் ஆரம்பித்த இடத்துக்கே வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த போராட்டங்களை எல்லாம் இந்த மூன்று லக்னங்களும் சந்திக்கும். அதுவும் தொழில் சார்ந்த விஷயங்களால் ரொம்பவும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு லக்னம் அப்படின்னா அது வந்து இந்த மீன லக்னத்துக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லலாங்க.